வணக்கம் நண்பர்களே. நாம் இப்போது சனி அப்படிங்கிற கிரகமும் Kethu ங்கிற கிரகமும் ஒருவருடைய ஜாதகத்தில் ஒன்றாக இணைந்திருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த இணைவானது ஜாதகருக்கு ஒரு ஆன்மீக நாட்டத்தினை தரும். தொழில் ரீதியாக பல தடைகளை இது ஏற்படுத்தி கொடுக்கும். ஜாதகர் குடும்பத்தில் நாட்டம் இல்லாமல் துறவு வாழ்க்கை போக்குறதுக்கான போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். ஜாதகர் எப்பொழுதுமே தனிமையை விரும்புவார். இவர் கூட்டு தொழிலெலாம் பண்ண மாட்டார். எந்த தொழில் பண்ணாலும் தனியாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இவர் விரும்புவார். வீட்டை விட்டு வெளியே சென்று தொழில் செய்வதற்கான வாய்ப்போ இல்லை வீட்டை விட்டு நிரந்தரமாக வெளியே செல் சென்று விடுவதற்கான ஒரு வாய்ப்போ ஜாதகருக்கு அதிகம் இருக்கும். திருமண வாழ்க்கையிலெல்லாம் அதிகமான விருப்பம் இவருக்கு இருக்காது. ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டுட்டு நேரில் வரலாம், இல்லை செல்ஃபோனில் பேசிக்கலாம். நன்றி, வணக்கம்.